இன்னைக்கு கூட பிரச்சாரத்துல நான் உண்மையாவே நடந்துச்சு. நாங்க வாக்கு கேட்டு போயிட்டு இருக்கோம். அதிமுக கரவேட்டி கட்டிட்டு இருக்கவரு என்ன கூப்பிடுறாரு, கீழே வா கீழே வா அப்படின்ட்டு. கீழே போய் என்னங்க ஐயான்னு கேட்டா, நீ வா என் கூட வா என் கூட வா. எங்கங்க ஐயா கூப்பிடுறீங்க, அப்படிலாம் வர முடியாது, அண்ணங்கெல்லாம் சொன்னாதான் வரணும்னா. நீ வரியா இல்லையா, எல்லா ஓட்டையும் நான் வாங்கி தரேன். அண்ணா திமுக காரங்க இந்த தடவை தேர்தல்ல மைக்குக்கு தாமா ஓட்டு போட போறாங்க, ஒரே ஒரு நிமிஷம் என் கூட வாமா, ஆதி தமிழர் குடியிருப்புக்கு வாமா, எல்லா ஓட்டு உனக்கு தாமா காத்துக்கிட்டு இருக்குன்றாரு. கூடயே வந்தாரு. குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் கால் வலிக்குதுன்னா இன்னும் எவ்வளவு தூரம் நான், அதுக்கப்புறம் சரி வண்டியை வரவை, நானே வண்டியில ஏறுறேன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய பிரச்சார வண்டியில அதிமுக கரவேட்டி கட்டி கொண்டிருக்கிற ஒருத்தவர் ஏறி எங்களோட வாக்கு சேகரிச்சாரு. வீடியோ பதிவு இருக்கு, இது உண்மை.
நடக்குது. இதோ இப்ப உங்கள்கிட்ட வந்திருக்காங்க, அவங்க பேசிட்டு வந்து மேல வந்து பேசுவாங்க.
ஓட்டு போய் அப்படியே சீமான் தான் ஓட்டு இருந்து பூரா ரெட்டால நின்னு போச்சு. அப்படியே ஓட்டு கேட்டு போய் போ. நான் வரேன், நான் கூட வரேன். வா, வரேன், வா. வா, வா.
இங்க இன்சார்ஜ் கூப்பிடுறாங்க.
வா, ஓட்டுக்கு போ, சீமானுக்கு ஓட்டு.
நான் எந்த கட்சியில் இருந்தாலும் இப்பொழுது இந்த மண்ணிற்கு தேவையான ஒரு கட்சி நாம் தமிழர் என்று இங்கிருக்கக்கூடிய உறவுகள் எல்லோரும், மாம்பழப்பட்டு ஊரில் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லோருமே நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரோடு வாக்கு கேட்க சென்று கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் இந்த ஊரில் நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்கும் நாம் தமிழர் அரசியல்
போ, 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 நேரா உள்ள போ, உள்ள போ. சீமான், சீமான், சீமான் கேட்டு போ.
100 சில்லறை ஓட்டு வாங்கி கொடுக்குறோம். இப்ப அதிகமா வாங்கி கொடுக்குறோம். ஓட்டு வாங்கி கொடுக்குறோங்க. போன தடவை விட இந்த தடவை அதிக ஓட்டு வாங்கி கொடுக்குறோம். எல்லா பேரும் சொல்லி அதிகமா ஓட்டு வாங்கி கொடுக்குறோம். வாங்க, இப்படி போயிட்டு இப்படி வரலாம். அந்த பழைய காலனி அண்ணாண்ட இருக்கு. அந்த பழைய காலனி பக்கம் போகணும்னா அதிகமா அங்க ஓட்டு இருக்கு. இப்படியே போயிட்டு
உண்மையில் இந்த மண்ணில் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு இந்த ஊர் மக்கள் எங்களோடு நின்று வாக்கு கேட்கிறாங்க.
அந்த இருக்கு தான் நாம நடந்து போன வண்டி கூட.
உண்மையில் இதுதான் மாற்றம். நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது. நாம் தமிழர் அரசியல்.
ஸ்ரீகாந்த் சொல்றேன். கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க சொந்த ஊருமா நீங்க? ஓ சரி, டாக்டர்
தம்பி, நீ போயிட்டு ஒரு நாளைக்கு எல்லாம் வீட்டுல பாத்துருங்க அண்ணனா பாத்துட்டு.
அது நான் பார்த்தேன், வந்தாரு.
இல்ல நீங்க உற்றார் உறவினர்லாம் சொல்லிடுங்கண்ணா.
உங்களோட தயவு எங்களுக்கு தேவை இந்த எலெக்ஷன்ல.
நம்ம சொந்தத்தெல்லாம் சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஊரே அண்ணா சொன்னா.